டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி இந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை கிளம்பியிருக்குன்னா, மார் ஏ லோகோ மார் ஏ லோகோ அப்படிங்கிற பேரில் ஒரு கிளப்பு. அந்த ஸ்பானிஷ் வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா கடலிலிருந்து ஏரிக்கு அப்படின்னு. அதாவது கடல்லேருந்து நீங்கள் வந்து சர்ஃபிங்லேயோ போட் வழியோ போய் ஒரு ஏரிக்கே போயிடலாம் நீங்கள். அந்த மாதிரியான ஒரு லகூன் மாதிரியான ஒரு ரிசார்ட் அது. அது ஒரு சிறப்பான ஒரு இயற்கை சூழல் அதில் இருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலேருந்து அதை ஃபார்ம் பண்ணுறாங்க. மூணு வருஷம் கஷ்டப்பட்டு அதை கட்டி எல்லாம் உருவாக்குறாங்க. பல ஏக்கர் நிலம் கொண்ட அந்த ரிசார்ட்டில் வந்து அமெரிக்கானுடைய ஜனாதிபதி வந்து குளிர்காலங்களை வந்து தங்கிக்கிற மாதிரி அவருடைய ஆஃபீஸ் அங்கே நடத்துகிற மாதிரிலாம் கூட பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பல கைகள் மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன்றது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அவர் பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது பல ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வாங்கி பண்ணும்போது இந்த மாரியோ லோகோ கிளப்பையும் வாங்கிடுறார். வாங்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதை வந்து ஒரு ப்ரைவேட் கிளப்பாக மாற்றி யார் வேணாலும் வந்து போகிற மாதிரி இல்லா இல்லாமல் பண்ணி தனக்கு வேண்டியவங்க மட்டும் வர மாதிரி பண்ணி தனக்கு வேண்டிய செலிபிரிட்டிஸ் மட்டும் அங்கே இடம் கொடுத்து அவங்க வந்து என்ன வேணால் பண்ணிக்கலான்ற மாதிரி எல்லாம் ஒரு வசதிகளை செஞ்சு கொடுத்தார் இவர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த கிளப்புக்குள்ளே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு.